சமீபத்தில் சவுதி அரேபியா, மெக்கா இருக்கக்கூடிய சவுதி அரேபியா காஃபாலா அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை நாங்கள் அபாலிஷ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அபாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த காஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு சிஸ்டம். இங்கேருந்து அதிகமாக சம்பளம் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அந்த நாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அப்படி அரேபிய நாடுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களை இஷ்டத்துக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம், யாருமே எதுவுமே கேட்க முடியாது. அப்படி ஒரு மாடர்ன் ஸ்லேவரி சிஸ்டம் தான் இந்த காஃபாலா சிஸ்டம். அன்பை மட்டுமே போதிக்கக்கூடிய இஸ்லாமை மட்டுமே நாங்கள் பின்பற்றோம்னு சொல்லக்கூடிய இந்த அரேபிய நாடுகளில் இந்த காஃபாலா சிஸ்டம் மூலமாக எண்ணற்ற கொடுமைகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வேலைகள் இப்போதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. 21ஆம் நூற்றாண்டுலேயும் தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த காஃபாலா சிஸ்டம்ங்கிற இந்த நவீன அடிமை முறை என்ன, இது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உருவாக்கியிருக்கு, எப்படி இந்த காஃபாலா சிஸ்டம்ங்கிறது வெளி உலகத்துக்கு பெருசாக பேசப்பட்டுச்சு, இப்போ அதை எப்படி தடை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். நவீன அடிமை முறையான காஃபாலா சிஸ்டத்தை டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. காஃபாலா, இந்த காஃபாலா முறை அப்படிங்கிறது ஒரு நவீன அடிமை முறை. மனிதனே மனிதனை அடிமையாக நடத்தக்கூடிய ஒரு முறை அப்படிங்கிறது 19ஆம் நூற்றாண்டில் உலகம் முழுக்க தடைக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு, தடை செஞ்சாங்க. ஆனால் அது வேறு வேறு ஃபார்ம் வந்து எடுத்துச்சு. அப்படி ஒரு ஃபார்மில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபார்ம் தான் இந்த காஃபாலா. மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸ் தான் இந்த காஃபாலா சிஸ்டத்தை இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. கத்தார் மாதிரியான நாடுகளில் காஃபாலா சிஸ்டம் நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அதை இன்னும் முழுமையாக நடைமுறைப்படுத்தலை. அங்கே ரிஃபார்ம்ஸுங்கிறது முழுசாக வந்து சேரலை அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய பல ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம். இன்னும் ஒரு சில அரேபிய நாடுகள் தொடர்ந்து இந்த காஃபாலா சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் எண்ணற்ற கொடுமைகள் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. 2008 லெபனானில் வாரத்துக்கு ஒரு மைக்ரண்ட் டொமஸ்டிக் ஒர்க்கர் ஏதோ ஒரு வகையில் இறந்துக்கிட்டே இருந்தாங்க. அது அவங்க உயிர் அவங்களே எடுத்ததாக இருக்கட்டும், இல்லை உடல்நலம் ரொம்ப மோசமாகி மருத்துவமனையில் இறந்ததாகட்டும், இப்படி வாரம் ஒருத்தங்க இறந்து போனாங்க. அந்த அளவுக்கு 2008 லெபனானில் இந்த டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் மேலே கொடுமைகள் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஆனால் இவ்வளோ கொடுமைகள் செஞ்சாங்கல்ல, இந்த கொடுமைகள் செஞ்ச இவங்களை வேலைக்கு வச்சுருந்த முதலாளிகள் எந்த வகையிலுமே டிஸ்டர்ப் செய்யப்படலை, அவங்க அரெஸ்ட் செய்யப்படலை, அவங்க மேலே விசாரணைங்கிறதே வைக்கப்படலை. ஏன்னா அவங்களுக்கு முழுமையான பாதுகாப்புங்கிறத இந்த காஃபாலா சிஸ்டம்ங்கிறது கொடுத்துருந்துச்சு. அதே சமயத்தில் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு அப்படிங்கிறதே கிடையாது. ரீசெண்ட் டைம்ஸில் நீங்களே செய்திகளில் படிச்சிருப்பீங்க, சவுதி அரேபியாவில் வந்து பாஸ்போர்ட்டை மாட்டிக்கிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க, வெளியில் வர முடியாமல், நாடு திரும்ப முடியாமல் ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க, எப்படி அதை அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. சோஷியல் மீடியாஸில் வீடியோலாம் எடுத்து கூட ஒரு சில பேர் வந்து போட்டிருப்பாங்க. தமிழில் கூட ஒருத்தர் வந்து வீடியோ போட்டிருந்தார்.
நான் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஓனர் என்னை அடிச்சு சோறு தண்ணி எதுவுமே கிடையாதுங்க. 3 நாள் ரூம்ல போட்டு என்னை பூட்டி வச்சிருந்தாங்க. அதுக்கும் பிறகு எனக்கு பசி தாங்க முடியாத பட்சத்துல, ஐயா நான் வேலை பார்க்கறேன், என்னை விட்டுடுங்க சாமி அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆட்டுக்குட்டி செத்துட்டுன்னு ஒடியாந்து வந்து சங்க பிடிச்சிங்க, சங்க பிடிச்சி நெரிச்சு அந்த பில்லு கட்டுற கம்பி இருக்குங்க, கம்பியை போட்டு பாருங்க, அந்த வடுவு இன்னும் இருக்கும் பாருங்க, அந்த கம்பியை போட்டு நெரிச்சு.
போன வாரத்தில் வந்து உத்தரப்பிரதேச சார்ந்த ஒருத்தர் இதே மாதிரி மாட்டிக்கிட்டாருங்கிற நியூஸ் கூட வெளில வந்துச்சு. இப்போ ரெகுலராக இதே மாதிரியான சம்பவங்கள் மிடில் ஈஸ்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு டக்குன்னு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், அதனால தான் பிடிச்சி வச்சுருப்பாங்க, அங்கன்னா சும்மா இருந்துருவாங்களா, போட்டுருவாங்க அவங்கள அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முட்டு கொடுக்குறதுக்கு ஏதாவது பேசுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனிதர்களை எக்ஸ்ப்ளாய்ட் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த காஃபாலா அப்படிங்கிறது என்ன, முதல்ல அதை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த காஃபாலா அப்படிங்கிறது கஃபீல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்ல இருந்து உருவான ஒன்று. இந்த கஃபீல் அப்படிங்கிறது என்னென்னா முதலாளியை குறிக்கும். இந்த கஃபீல் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் குழந்தைகளை தத்தெடுப்பதற்காக இருந்த ஒரு சட்டம். அதுக்கப்புறமா அது வந்து மற்ற விஷயங்களுக்கு மாறுது. எப்போ மாறுது அப்படின்னா, அதுக்கு முத்து குளிக்கிறது தான் முக்கியமான காரணமாக இருந்துச்சு. பர்ஷியன் கல்ஃபில் முத்து குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொழிலாக இருந்த ஒரு காலகட்டம் அது. அந்த சமயத்தில் 20ஆம் நூற்றாண்டில் ஒட்டு மொத்தமாக ஸ்லேவரி அப்படிங்கிறத தடை விதிக்கிறாங்க ஐரோப்பிய நாடுகள். ஸ்லேவரி இருக்கக்கூடாது, அதுக்கு எல்லா நாடுகளும் உட்பட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் உருவாக்கப்படுது. அந்த சமயத்தில் முத்து குளிக்கிறதுக்கு அடிமைகள் தான் பயன்படுத்தப்பட்டிருந்தாங்க. ஏன்னா ஆழத்துக்கு, கடலுடைய ஆழத்துக்கு போய் முத்து எடுத்துகிட்டு வரணும், உயிர் போயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால் அடிமைகளை தான் இந்த வேலைக்கு வந்து பணியமர்த்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அடிமைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தப்போ தான் இந்த புது அடிமை முறை அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்படுது. இப்படி முத்து குளிக்கிறதுக்காக வந்த இந்த கஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறது ஆயில் ரிசர்வ்ஸுங்கிறது மிடில் ஈஸ்டில் கிடச்சதுக்கப்புறமா அதை சார்ந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதை சார்ந்த வேலைகள் உருவான சமயத்தில் இந்த காஃபாலா சிஸ்டம் அதுக்கும் அப்படியே மாறுது. அங்கேயும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மிடில் ஈஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இந்த காஃபாலா சிஸ்டம் முறையிலேயே வேலையாட்களை வந்து எடுத்துக்க ஆரம்பித்தாங்க. இந்த காஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன? கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா குறைவான எண்ணிக்கையில் தான் அங்கே பாப்புலேஷனுங்கிறது இருக்குது. அங்கே டொமஸ்டிக்காக இருக்குது, அதாவது உள்ளூர் வேலைக்காரர்கள் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் வேலை செய்கிறதுக்கு நிறைய பேருங்கிறது தேவைப்பட்டாங்க. அதுவும் ஆயில் கிடச்சதுக்கப்புறமா ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் வேலையாட்கள் தேவைப்பட்டாங்க. ஆயில் மூலமாக கிடைத்த வருமானத்தை வச்சு இந்த நாடுகள் வந்து டெவலப் ஆனப்போ அந்த நாடுகளுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறதுக்கும் அதிக அளவுக்கான வேலையாட்கள் தேவைப்பட்டாங்க.
ஸோ இதுக்கு வெளிநாடுகளில் இருந்து வேலையாட்களை இங்கே நம்ம இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஆனால் அது காஃபாலா சிஸ்டம் மூலமாக கொண்டு வரணும்னு டிசைட் பண்ணாங்க. இந்த காஃபாலா சிஸ்டம்ங்கிறது முதல்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிப்பட்ட நபருக்கோ, அதாவது அந்தந்த ஹோஸ்ட் கண்ட்ரிஸ், இந்த கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரஜைக்கு, சிட்டிசனுக்கு உரிமம் அப்படிங்கிறத வழங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இன்ஸ்டிடியூஷன் இல்லை ஒரு கம்பெனிக்கு வந்து உரிமம் அப்படிங்கிறத வழங்குவாங்க. என்ன உரிமம்னா, வெளிநாடுலேருந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான வேலையாட்களை கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற பெர்மிஷனை கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு ஒவ்வொரு வேலையாளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் கட்டணும், பெர்மிட் காஸ்ட்டாக நீங்கள் கட்டணும். அந்த காஸ்ட்டை நீங்கள் தான் பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரூல். அதுக்கப்புறமா அந்த தொழிலாளருக்கான தங்கும் வசதி, உணவு வசதி எல்லாத்தையுமே இவங்க தான் செஞ்சு தரணும். அதனுடைய பொறுப்பும் இவங்கக்கிட்ட தான் இருக்குது. மூணாவது நாலாவது விஷயம்லாம் என்னென்னா, இவங்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறத இவங்களே தீர்மானிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த கிளாஸில் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த தொழிலாளர்களுடைய எல்லா உரிமையுமே இந்த முதலாளிகள் கிட்ட தான் இருக்குங்கிற மாதிரி இந்த சட்டம் வந்து டிசைன் செய்யப்பட்டிருக்கு. சிம்பிளாக ஒரு சில டேர்ம்ஸில் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த தொழிலாளர்கள் வராங்களே, அவங்களுடைய பாஸ்போர்ட், விசா எல்லாத்தையுமே இந்த முதலாளிகள் கையில் வாங்கிக்கலாம். அது அவங்களுடைய உரிமை. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு தான் தொழிலாளர்கள் வேலை செய்யணும். இன்னொரு வேலைக்கு போகணும், எனக்கு இந்த முதலாளிகிட்ட வேலை செய்ய பிடிக்கலங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு, நான் இன்னொரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னா இந்த முதலாளிக்கிட்ட பெர்மிஷனுங்கிறத இந்த தொழிலாளர் வாங்கணும். இவர் பெர்மிஷன் கொடுத்தாதான் அவர் இன்னொரு வேலைக்கே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. இப்படி தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையுமே இந்த முதலாளிகள் கிட்ட இந்த சட்டம்ங்கிறது கொண்டு போய் சேர்க்குது. இந்த சட்டம் அப்படிங்கிறது கல்ஃப் கண்ட்ரீஸில் பெரும்பான்மையாக இன்டர்னல் அஃபேர்ஸுக்கு கீழே தான் இருக்குது. தொழிலாளர் நலத்துறைக்கு கீழே இந்த சட்டம் கொண்டு வரப்படலை. அதனால் உள்நாட்டு தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அப்படிங்கிறது இந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு எந்த வகையிலையுமே செல்லுபடி ஆகாது. அவங்களுக்கு இது அப்ளிகபிள் கிடையாது. ஸோ இவங்களுடைய பேசிக் ரைட்ஸுங்கிறது போயிடுச்சு. இவங்களுடைய உரிமையை தட்டி கேட்கறதுக்கான யூனியனை இவங்க ஃபார்ம் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. முதலாளிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கண்ணை மூடிட்டு கேட்கணும். இதுதான் நிலைமை. இதுதான் இந்த கஃபாலா சிஸ்டம். ஸோ இந்த சட்டத்தின் மூலமாக என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து முதல்ல கிடச்சதுன்னு பார்ப்போம். இந்த நாடுகள் ரொம்ப நல்லாவே பெனிஃபிட்ஸ் அடைஞ்சாங்க. சீப் லேபர் அவங்களுக்கு கிடச்சது. அந்த சீப் லேபர் மூலமாக பெரிய பெரிய கட்டுமானங்களை வந்து உருவாக்கிக்கிட்டாங்க. அவங்களுடைய எல்லா டெவலப்மெண்ட்டுமே அவங்க செஞ்சுக்கிட்டாங்க. டொமஸ்டிக் ஹெல்பர்ஸ், அதாவது வீட்டு வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு கிடச்சாங்க. அதை வச்சு ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான லைஃப்பை வந்து வாழ ஆரம்பித்தாங்க. அவங்களுடைய எக்கனாமிங்கிறது அதிகமாக வளர ஆரம்பிச்சது. அதாவது இன்றைக்கி கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய எக்கனாமி பெரிய அளவுக்கு வளர்ந்ததுக்கு இந்த வெளிநாடுகள்லேருந்து வந்த தொழிலாளர்களுடைய பங்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இதெல்லாம் பெனிஃபிட்ஸ். என்ன மாதிரியான ட்ராஜடிஸ்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 2 இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே பிரச்சனை தான் இந்த சட்டத்தினால. ஒருத்தர் இந்த கல்ஃபில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா மாதிரியான ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வேலைக்கு போனாருன்னா அவர் தன்னுடைய பாஸ்போர்ட்டை வந்து முதலாளிகிட்ட கொடுத்துடணும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கண்ணை மூடிட்டு இவர் கேட்கணும். இவர் ஏதாவது சின்ன தப்பு செஞ்சாலும் அதுக்கு சவுக்கடி கொடுத்தாலும் இவர் வாங்கிட்டு தான் ஆகணும். எதிர்த்து பேசவே முடியாது. எதிர்த்து பேசுனா பாஸ்போர்ட் கிடைக்காது. யார்கிட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. கம்ப்ளைண்ட் பண்ணால் அவருக்கே அது அகெயின்ஸ்டாக மாறும். ஸோ நார்மலாக ஒரு மனுஷன் 8 மணி நேரம் வேலை செய்யணும்னா 8 மணி நேரத்துக்கு மேலேயே இவங்கக்கிட்ட வேலைகள் வாங்கப்பட்டிருக்கு. 18 மணி நேரம் 19 மணி நேரம் அளவுக்கு இவங்கக்கிட்ட வேலைகள் வாங்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போனவங்க சுமாராக 40-50% பேர் இந்த மாதிரி கல்ஃப் நாடுகளுக்கு தான் வேலைக்கு போயிருக்காங்க. அதில் 1%ங்கிறவங்க பெண்கள் தான். இந்த பெண்களுக்கு போதிய அளவுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது இந்த சிஸ்டத்தில் இல்லாமையே போயிடுச்சு. இந்த மாதிரியான கல்ஃப் நேஷன்ஸில் அதிகமாக பெண்கள் டொமஸ்டிக் ஹெல்பர்ஸுக்கான வேலைக்கு தான் கொண்டு போகப்பட்டிருக்காங்க. அப்படி வேலைக்கு போகும்போது அவங்க சந்தித்த இன்னல்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. 2024 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு ஆர்டிக்கல் படி 2 கேஸ் ஸ்டடி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சென்னையை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்து 42 வயசு அவங்களுக்கு. அவங்க இதே மாதிரி ஒரு கல்ஃப் கண்ட்ரிக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அவங்கள 18 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த வேலை பளு தாங்க முடியாமல் பாத்ரூம்லேயே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்திருக்கு. மெடிக்கல் கண்டிஷன் மூலமாக தான் அவங்க திரும்ப சென்னைக்கே வந்து சேர்ந்துருக்காங்க. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த இன்னொரு பெண், அவங்க குவைத்தில் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கும் இதே மாதிரியான அதிகப்படியான வேலை பளு அப்படிங்கிறது இருந்திருக்கு. இது என்னால் செய்ய முடியாது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு அவங்க சொன்னப்போ அவங்கள பாலியல் ரீதியாக வந்து துன்புறுத்தியிருக்காங்க. அந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் பால்கனியில் இருந்து அவங்க கீழே குதித்து அதனால ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அதுக்கப்புறமா அதே காரணத்தை வச்சு அவங்க திரும்ப அனுப்பப்பட்டிருக்காங்க. அப்படி பால்கனியிலேருந்து குதித்ததுனால அவங்களுடைய கால்கள் பாதிக்கப்பட்டு அவங்களால நடக்கவே முடியாத நிலைமையில் இப்போ பெட் ரிட்டனாக இருந்திருக்காங்க அப்படின்னு 2024 இருக்கக்கூடிய ஆர்டிக்கலை நம்மளால் படிக்க முடியும். இந்தியான்னு இல்லை, சவுத் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இதே மாதிரியான சிக்கல் தான் இந்த கஃபாலா சிஸ்டத்தினால. 2019 சுமி அக்தர் அப்படிங்கிற ஒரு பெண்மணிக்காக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய டாக்காவில் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதே மாதிரி நஸ்மா பேகம் அப்படிங்கிறவங்களுக்காகவும் இதே டாக்காவில் வந்து அதே வருஷம் ஒரு போராட்டம் அப்படிங்கிறது நடந்துச்சு. இவங்க என்ன மாதிரியான பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க அப்படின்னா, இவங்க நர்ஸ்கள், நர்சிங் முடிச்சிருக்காங்க. நர்ஸ் வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சவுதி அரேபியாவுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா அவங்கள வீட்டு வேலை செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்படி டார்ச்சர் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அவங்கள 15 நாளைக்கு மேலே ரூம்குள்ளே அடைச்சி பாலியல் ரீதியாக துன்புறுத்தியிருக்காங்க. இதில் டார்ச்சரில் நசியா பேகம் வந்து இறந்தே போயிருக்காங்க.
அந்த அளவுக்கு கொடுமைகளுடைய உச்சக்கட்டம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான காஃபாலா சிஸ்டத்தில் நடந்திருக்கு. இந்த காஃபாலா சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனையை வெளியே சொல்லவே முடியாது. ஒருவேளை வெளியே சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலேயே திருட்டு பழி அப்படிங்கிறது சுமத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு, இந்த தொழிலாளர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இந்த சட்டம் கொடுக்கல. முதலாளிகளுக்கு தான் முழுமையான பாதுகாப்பு அப்படிங்கிறத சட்டம் கொடுக்குது. ஸோ என்ன ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் எங்கள் வீட்டில் திருடுனா இல்லை திருடுனா அதனால தான் நாங்கள் வந்து இதை வந்து கேட்டோம் அப்படின்னு சொல்லி திருட்டு பழி சுமத்தி அதன் காரணமாக வச்சே ஜெயிலில் அடைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது அங்கே பல சமயங்களில் நடந்திருக்கு. இதனால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது போக இதை இன்னும் மேனிப்புலேட் பண்ணுறக்கூடிய வேலைகளும் நடந்திருக்கு. அதாவது இந்த காஃபாலா சிஸ்டம் என்ன சொல்லுதுன்னா, வர்றாங்க ஒருத்தர், அதாவது ஒருத்தர் தொழிலாளராக வராரு அப்படின்னா அவருக்கான பெர்மிட் காசுங்கிறத முதலாளி தானே கட்டணும். ஆனால் பல சமயங்கள் இந்த முதலாளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையிலேருந்து காசு கட்டுறதுக்கு பதிலாக உனக்கு நான் கடனாக இந்த காசு தரேன், எனக்கு இந்த கடனை நீ திருப்பி கட்டணும், அது வரைக்கும் நீங்கள் வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு கடனாக மாற்றி கொத்தடிமை முறை மாதிரியே இதை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அது போக இதில் ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறதும் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நர்ஸ் வேலைக்காக கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறமா வீட்டு வேலையை செய்ய வச்சுருக்காங்க அப்படின்னு, அந்த மாதிரியும் நடந்திருக்கு. ஒரு எம்ப்ளாயர் வந்து வேலைக்கு வந்து ஒருத்தரை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து சேர்ந்த உடனே பொய் சொல்லி நான் தான் உங்களுடைய ஓனர்னு சொல்லி வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போய் இல்லீகலாக அவங்கள அடைச்சி வச்சு கூட வேலைகள் வாங்கியிருக்காங்க. அப்படி ஒரு சம்பவத்தில் சிக்கி தப்பி பிழைச்சவருடைய கதை தான் ஆடு ஜீவிதமாக படமாக வந்துச்சு. சரி, இவ்வளோ கொடுமைகளை தாங்கிக்கிறோம், திருட்டு பட்டம் கிடச்சிரும், அதனால் தாங்கிப்போம், அடுத்து ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சா அதுவும் முடியாது. ஏன்னா ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பெர்மிஷனுங்கிறத இவங்க தான் கொடுக்கணும். இன்னொரு வேலைக்கு போகணும்னா அவங்க தான் பெர்மிஷன் தரணும். ஸோ இந்த முதலாளிகள் கையில் தான் ரோப்புங்கிறதே இருக்குது. இன்னொரு வேலைக்கு நீ போகவே முடியாது, நான் உனக்கு பெர்மிஷனே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா வேறு வேலைக்கு போகவே முடியாது. ஏன் வேலைக்கு போகிறத விடுங்க, நாட்டுக்கே திரும்ப வர முடியாது. பாஸ்போர்ட் எல்லாத்தையும் அந்த டார்ச்சர் பண்ணுற முதலாளிக்கிட்டே கொடுத்துட்டு இல்லீகலாக வேறு வேலையை பார்த்து வேணால் ஏதாவது சமாளிக்க முடியும். அப்படி ஏதாவது சமாளிக்கும் போது மாட்டினாங்கன்னா அதோடைய தண்டனைங்கிறது இன்னும் கொடூரமாக இருக்கும். இந்த காஃபாலா சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சவங்க, அதிகமாக மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸாக வரக்கூடிய சவுத் ஈஸ்ட் நாடுகள், இவங்க எல்லாருமே இந்த காஃபாலா சிஸ்டத்தை வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இது நவீன அடிமை முறையாக இருக்குது, இதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லி மிடில் ஈஸ்ட்டுக்கு தொடர்ந்து வந்து கோரிக்கைகளை வச்சாங்க. ஒரு சில நாடுகள் அதுக்கு செவி சாய்ச்சாங்க, ஒரு சில நாடுகள் அதுக்கு செவி சாய்க்கவே இல்லை. கத்தார் அதில் முக்கியமான ஒன்று. இது எப்போ ரொம்ப பெருசாக உலகளவில் பேசப்பட்டுச்சுன்னா அதுக்கு கத்தார் தான் காரணம். கத்தாரில் இந்த சிஸ்டம்ங்கிறது ரொம்ப அக்ரஸிவாக ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. 2022 ஃபிஃபா வேர்ல்டு கப்புங்கிறது அங்கே நடந்தப்போ அதற்கான ஸ்டேடியம், அதற்கான ஹோட்டல்ஸ், அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கட்டுமானம் செய்கிறதுக்கு இந்த காஃபாலா சிஸ்டத்தின் மூலமாக தான் எம்ப்ளாயீஸை வந்து எடுத்து அதன் மூலமாக அந்த கட்டுமானங்களை செஞ்சாங்க.
அது பெரிய அளவுக்கு கேள்விக்குறிகளை உருவாக்குச்சு. நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஹியூமன் ரைட்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் வந்து இப்படி ஒரு செயல் மூலமாக ஃபிஃபா வேர்ல்டு கப் அங்கே நடக்கணுமா அப்படின்லாம் வந்து குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் மிடில் ஈஸ்ட் நாடுகள் வந்து இதை வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க ஆரம்பித்தாங்க. சவுதி அரேபியாவுடைய பட்டத்து இளவரசரான Mohammed bin Salman Al Saud வந்து ஒரு விஷனை வந்து கொடுத்துருக்காரு. 2035க்குள்ளே சவுதி அரேபியாவை ஒட்டுமொத்தமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த விஷன். அதாவது எண்ணெய் வளம் சார்ந்து இருக்கக்கூடிய எக்கனாமியை மாற்றணும், ஆல்டர்னேட்டிவ் எக்கனாமிக்கு வந்து சவுதி அரேபியா நகர்ந்திருக்கணும், அதுக்காக டூரிசம் அதிகமாக நம்ம வந்து டெவலப் பண்ணணும், அதற்கேற்ற பல விஷயங்களை வந்து உருவாக்கணும், அதற்கேற்ற மாதிரியான பாலிசிஸ்லையும் சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷன் வந்து கொண்டு வந்திருந்தார். அந்த விஷனின் அடிப்படையில் தான் உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக அடிமை முறையே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம நாட்டுடைய பாலிசியும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறத சவுதி அரேபியாவிலேருந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் நீக்குவோன்னு ஜூன் மாதம் அறிவித்தாங்க. அதை இந்த அக்டோபர் மாதத்தில் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இனிமே சவுதி அரேபியாவில் இந்த காஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்க போகிறதில்ல. ஒருத்தர் வேலைக்கு போயிருக்கார் அப்படின்னா அந்த வேலை செய்யக்கூடிய முதலாளி தனக்கு பிடிக்கலை, இல்லை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, இல்லை அது செட் ஆகலை அப்படின்னா அவரால் இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போக முடியும். இவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி பல உரிமைகள் தொழிலாளர்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் இதை சரியாக நடக்கணும் அப்படின்னா அது நடைமுறைப்படுத்தப்படுறதுல தான் இருக்குது. காஃபாலா சிஸ்டத்தை பேருக்கு ஒழிச்சிட்டு ஆனால் நடைமுறையில் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு சொல்யூஷனை தராது. கத்தாரில் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட்டு சொல்லக்கூடிய வாதம். ஆனால் சவுதி அரேபியா அதுக்கு ஒரு பெரிய மாற்றாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா புனித மெக்கா அமைந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு அது. கண்டிப்பாக இதை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னு நம்புவோம். சரி, ஓகே பிகி பஸ், இந்த காஃபாலா சிஸ்டம் அப்படிங்கிறது சவுதி அரேபியா வந்து இப்போ அபாலிஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குட் நியூஸ் தான். இந்த காஃபாலா சிஸ்டம்னா என்ன அப்படிங்கிறத பற்றின ஒரு முழுமையான ஒரு புரிதல்ங்கிறது உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேர்கிறதுக்கு மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸில் நிறைய பீக்யூபர்ஸ் வந்து நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க, தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த சிஸ்டம் அங்கே எப்படி இருக்குது, எந்த மாதிரியான டார்ச்சர்ஸ்லாம் அங்கே நடந்திருக்கு, இல்லை அது சரியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுலையாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா, என்ன மாதிரியான கஷ்டத்தெல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்டில் வந்து போடுங்க. அப்போ தான் நீங்கள் எந்த அளவுக்கு அங்கே வலிகளை தாங்கிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கிற பலருக்கு புரியும். சரி, ஓகே பிக் பாஸ், இந்தியாவிலேருந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டமை பற்றி நம்ம பார்த்தோம். இந்தியாவிலேயே ஒரு சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன சிஸ்டம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாசிட்டிவான ஒரு சிஸ்டம். பரம்பரை பரம்பரையாக எப்படி பணக்காரங்களாக ஆகிறது அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சிஸ்டத்தை பற்றி நாளைக்கு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகே.